என் கணவர் பேர் சசிகுமார். நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் ஆகி அஞ்சு வருஷமா நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். சிங்கப்பூருக்கு என் கணவர் வேலைக்கு போனார். வேலைக்கு போன இடத்துல நல்லா தான் என்னட்ட பேசுவார், வீடியோ கால்லாம் பேசுவார். திடீர்னு கம்பெனியில் ம காலையில் சொல்கிறாங்க, நேற்று காலையில் சொல்கிறாங்க, உங்கள் கணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன காரணம், என்ன ரீசன்னு கேட்டால் சொல்ல மாட்றாங்க. என்ன காரணத்தில் இறந்தாருன்னு கேட்டால் சொல்ல மாட்றாங்க. சரி பாடியனாச்சும் அனுப்பி வைங்க ஐயா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு பாடி ரொம்ப சேதமாச்சு, ரொம்ப டீகம்பிட் ஆயிருச்சுங்கிறாங்க, அனுப்பி வைக்க முடியாதுங்கிறாங்க. லாஸ்ட்டாக அவர் முகத்தைனாச்சும் பார்க்கணும், அதுக்காகனாச்சும் என் சா என் கணவரை அனுப்பி வைங்க சாமி, எங்களுக்கு யாரும் கிடையாது, எனக்கு ஒரு புள்ள இருக்கா தனுசியான்ட்டு ஆறு வயசுல நிற்கதியா நிற்கிறோம் ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க ஐயா, ஐயா எனக்கு உதவி செய்யுங்க. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன் நான், தஞ்சாவூர் கலெக்டர்கிட்ட.
என்ன வேலைமா பார்க்குறாருங்க?
அம்மா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க? என்ன வேலைக்கு போனாங்க?
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துல இடையில வந்துட்டும் போயிட்டு இருந்தாங்க ஐயா.
இல்லை, என்ன வேலை?
எஸ்மாஸ்ல இன்ஜினியர் வேலை, எஸ்மாஸ் இன்ஜினியர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல சிங்கப்பூர் கம்பெனில.
கம்பெனி பேருமா?
இப்போ இப்போ கேரி இப்போ carry private private transport private limited Singapore, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அங்கே இருக்கிற மேனேஜர் ஃபோன் அடித்து நேற்று காலையில் சொல்கிறாரு, உங்கள் கணவர் இறந்துட்டாரு. நைட்டு வரையும் என்கிட்ட பேசினார் என் கணவர். வீடியோ காலில் என் கணவர்கிட்ட நான் பேசினேன், நல்லா இருக்கேன், ஒன்றும் இல்லை, சம்பளம் அனுப்பிடுறேன், நான் ஊருக்கு வந்துடுறேன்னு சொன்னாப்புல என் கணவர். என் கணவர் எப்படி இறந்தாருன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் ஃபோன் அடித்து பாடியை தர முடியாது, ரொம்ப தோல் சேதமாச்சு அப்படிங்கிறாப்புல. லாஸ்ட்டாக அவர் முகத்தைனாச்சும் பார்க்கணும், எப்படியாவது இந்தியாவுக்கு கொண்டு வரணும் ஐயா. கலெக்டர்கிட்ட மனு கண்டிப்பாக இருக்குங்க ஐயா.
அவர் மரணத்துல சந்தேகம் உங்களுக்கு
நைட்டு வரையும் என்கிட்ட வீடியோ காலில் பேசினார், என்கிட்ட என் பிள்ளைகிட்ட வீடியோ காலில் பேசினார். நல்லா தான் இருந்தார், அவருக்கு எந்த கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. அவர் நல்லா தான் இருந்தார், என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. என்ன காரணத்தில் எப்படி இறந்தாருன்னு தெரியல. கேட்டால் கம்பெனியில் கேட்டால் சொல்ல மாட்றானுங்க, கம்பெனியில் கேட்டால் என்னான்னு ரீசன்னு சொல்லவே மாட்றாங்க. நான் ஒரு வாக்கி தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர், தஞ்சாவூர் கோர்ட்டில் நான் வேலை பார்க்குறேன், நான் அட்வொகேட்டாக இருக்கேன். எனக்கே இந்த நிலமை, எனக்கே நிலமை ஆயிடுச்சு ஐயா. நான் நடுத்தெருவில் நிற்கிறேன் ஐயா. என் கணவரை மீட்டு கொடுங்க ஐயா, என் கணவரை மீட்டு கொடுங்க, என் கணவரை மீட்டு கொடுங்க சாமி. என் கணவரோட முகத்தை நாச்சு நான் பார்க்கணும் லாஸ்ட்டாக, எனக்கு உதவி செய்யுங்க சாமி. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன் ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லைங்க ஐயா. என் பேர் பேரரசி, என் பேர் பேரரசி, நான் தஞ்சாவூருங்க ஐயா. என் கணவர் பேர் சசிகுமார். நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் ஆகி அஞ்சு வருஷமா நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். சிங்கப்பூருக்கு என் கணவர் வேலைக்கு போனார். வேலைக்கு போன இடத்துல நல்லா தான் என்னட்ட பேசுவார், வீடியோ கால்லாம் பேசுவார். திடீர்னு கம்பெனியில் ம காலையில் சொல்கிறாங்க, நேற்று காலையில் சொல்கிறாங்க, உங்கள் கணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன காரணம், என்ன ரீசன்னு கேட்டால் சொல்ல மாட்றாங்க. என்ன காரணத்தில் இறந்தாருன்னு கேட்டால் சொல்ல மாட்றாங்க. சரி பாடியனாச்சும் அனுப்பி வைங்க ஐயா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு பாடி ரொம்ப சேதமாச்சு, ரொம்ப டீகம்பிட் ஆயிருச்சுங்கிறாங்க, அனுப்பி வைக்க முடியாதுங்கிறாங்க. லாஸ்ட்டாக அவர் முகத்தைனாச்சும் பார்க்கணும், அதுக்காகனாச்சும் என் சா என் கணவரை அனுப்பி வைங்க சாமி, எங்களுக்கு யாரும் கிடையாது, எனக்கு ஒரு புள்ள இருக்கா தனுசியான்ட்டு ஆறு வயசுல நிற்கதியா நிற்கிறோம் ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க ஐயா, ஐயா எனக்கு உதவி செய்யுங்க. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன் நான், தஞ்சாவூர் கலெக்டர்கிட்ட.
என்ன வேலைமா பார்க்குறாருங்க?
அம்மா, எத்தனை வருஷம்
வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க, என்ன வேலைக்கு போனாங்க?
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துல இடையில வந்துட்டும் போயிட்டு இருந்தாங்க ஐயா.
இல்ல, என்ன
எஸ்மாஸ்ல இன்ஜினியர் வேலை, எஸ்மாஸ் இன்ஜினியர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல சிங்கப்பூர் கம்பெனில.
கம்பெனி பேருமா?
இப்போ இப்போ கேரி இப்போ carry private private transport private limited Singapore அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அங்கே இருக்கிற மேனேஜர் ஃபோன் அடித்து நேத்தி காலையில் சொல்கிறாரு, உங்கள் கணவர் இறந்துட்டாரு. நைட்டு வரையும் என்கிட்ட பேசினார் என் கணவர். வீடியோ காலில் என் கணவர்கிட்ட நான் பேசினேன், நல்லா இருக்கேன், ஒன்றும் இல்லை, சம்பளம் அனுப்பிடுறேன், நான் ஊருக்கு வந்துடுறேன்னு சொன்னாப்புல என் கணவர். என் கணவர் எப்படி இறந்தாருன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் ஃபோன் அடித்து பாடியை தர முடியாது, ரொம்ப தோல் சேதமாச்சு அப்படிங்கிறாப்புல. லாஸ்ட்டாக அவர் முகத்தனாச்சு பார்க்கணும், எப்படியாவது இந்தியாவுக்கு கொண்டு வரணும் ஐயா.
இல்ல, அவர் அவர் மரணத்துல சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
கலெக்டர்கிட்ட மனு கண்டிப்பா இருக்குங்க ஐயா. நைட்டு வரையும் என்கிட்ட வீடியோ காலில் பேசினாரு, என்கிட்ட என் பிள்ளைகிட்ட வீடியோ காலில் பேசினாரு. நல்லா தான் இருந்தாரு. அவருக்கு எந்த கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. அவர் நல்லா தான் இருந்தாரு, என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. என்ன காரணத்துல எப்படி இறந்தாருன்னு தெரியல. கேட்டா கம்பெனில கேட்டா சொல்ல மாட்றானுங்க. கம்பெனில கேட்டா என்னன்னு ரீசன்னு சொல்லவே மாட்றாங்க. நான் ஒரு வாக்கி தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர், தஞ்சாவூர் கோர்ட்டில் நான் வேலை பார்க்குறேன். நான் அட்வொகேட்டாக இருக்கேன். எனக்கே இந்த நிலமை, எனக்கே நிலமை ஆயிடுச்சு ஐயா. நான் நடுத்தருவில் நிற்கிறேன் ஐயா. என் கணவரை மீட்டு கொடுங்க ஐயா, என் கணவரை மீட்டு கொடுங்க, என் கணவரை மீட்டு கொடுங்க சாமி. என் கணவரோட முகத்தை நாச்சு நான் பார்க்கணும் லாஸ்ட்டாக. எனக்கு உதவி செய்யுங்க சாமி. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன் ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லைங்க ஐயா. என் பேர் பேரரசி, என் பேர் பேரரசி. நான் தஞ்சாவூருங்க ஐயா.